இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
வணக்கம். ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள் 2024. கன்னி ராசி மற்றும் கன்னி ராசியுடைய நட்சத்திரங்களான உத்திரம், அஸ்தம், சித்திரை இந்த நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கும் இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்கு, இந்த ஆகஸ்ட் மாதத்துல எந்த மாதிரியான சிறப்பு வாய்ந்த பலன்கள்லாம் கிடைக்க போகுது, மேலும் எதன் எதன் வகையில நம்ம கவனமா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கம்ப்ளீட்டான ப்ரிடிக்ஷனை இந்த வீடியோ பதில ரொம்ப டீட்டெயிலா பார்க்கலாம். இப்போது இந்த ஆகஸ்ட் மாதம் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கறத பாக்குறதுக்கு முன்னாடி இந்த ஆகஸ்ட் மாதத்துல நவ கிரகங்கள் எந்தெந்த இடங்கள்ல பொசிஷன் ஆயிருக்கு, நமக்கு ஃபேவரா இருக்கா அப்படிங்கறத முதல்ல அனலைஸ் பண்ணலாம். முதலாவது அந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தளவுல ஃபர்ஸ்ட் ஹவுஸ்ல கேது, செவன்த் ஹவுஸ்ல ராகு, எந்த சேஞ்சஸ் இல்ல, வழக்கம் போல டிராவல் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்த சிக்ஸ்த் ஹவுஸ்ல சனி பகவான் வக்ரம் ஆகுறாரு. இந்த மாதத்துல ஒரே ஒரு கரெக்ஷன் என்னன்னாக்கா சனி பகவான் சிக்ஸ்த் ஹவுஸ்லயே வக்ரம் ஆகுறாரு. சோ அதை நம்ம கொஞ்சம் நோட்டீஸ் பண்ணணும். அடுத்ததா நைன்த் ஹவுஸ்ல குரு செவ்வாய் கன்ஜெக்ஷன், சோ அது ஒரு சிறப்பு இந்த மாதத்துல. அதன் பிறகு பார்த்தோம்னா 11th ஹவுஸ்ல சூரிய பகவான் டிராவல் பண்றாரு. 12th ஹவுஸ்ல சுக்கிரன் புதன் கன்ஜெக்ஷன் மாதத்தோட பிகினிங்ல இருக்கும். அடுத்ததான் இந்த ஆகஸ்ட் மாதத்துல மந்த்லி பிளானட் ஏதாச்சும் கரெக்ஷன் பண்ணுதா, சேஞ்சஸ் பண்ணுதா அப்படிங்கறத நம்ம கொஞ்சம் அனலைஸ் பண்ணணும். அதன் வகையில இந்த மாதத்தோட பிகினிங்லேயே பாத்தீங்கன்னா கரெக்டா 5ஆம் தேதி புதன் பகவான் வக்ரம் ஆகுறாரு. அதன் பிறகு 28ஆம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகுறாரு. சோ அதை நாம கொஞ்சம் மைனூட்டா நோட் பண்ணணும். ஏன்னா நம்முடைய ராசிதிபதி வக்ரம் ஆகுறாரு. சோ அது கொஞ்சம் மைனஸா இருந்தாலும் ஓகே, அதுல வந்துட்டு ஒரு சிறப்பு வாய்ந்த பலன்களும் நமக்கு இருக்கு. அதனை தொடர்ந்து பார்த்தோம்னா மாதத்துடைய செகண்ட் ஹாஃப்ல கரெக்டா 16th of ஆகஸ்ட்ல சூரியன் நம்முடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல இருந்து 12ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி ஆட்சி ஆகுறாரு. சோ அதையும் கொஞ்சம் நம்ம நோட்டீஸ் பண்ணணும். அதனை தொடர்ந்து கரெக்டா 22ஆம் தேதி புதன் நம்முடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல இருந்து 11ஆம் இடத்துக்கு பின்னோக்கி டிராவல் பண்றாரு, வக்ரத்திலேயே டிராவல் பண்றாரு. சோ அதையும் நம்ம கொஞ்சம் நோட்டீஸ் பண்ண வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. சோ அதனை தொடர்ந்து 24ஆம் தேதி சுக்கிரன் நம்முடைய ராசிக்கு டிரான்சிட் ஆகுறாரு. 12ஆம் இடத்துல இருந்து நம்முடைய ராசிக்கு டிரான்சிட் ஆகி நீச்சம் ஆகுறாரு. ஃபைனலா 26ஆம் தேதி செவ்வாய் பகவான் நம்முடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல இருந்து 10ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகுறாரு. சோ இதுதான் இந்த ஆகஸ்ட் மாதத்துக்கான கிரக நிலைகள். இப்போது இந்த ஆகஸ்ட் மாதம் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கறத ரொம்ப டீட்டெயிலா பார்க்கலாம். முதல்ல இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தளவுல சனி பகவான் வக்ரம் ஆகுறாரு, அதுவும் 6ஆம் இடத்துல. சோ அதை நம்ம கொஞ்சம் மைனூட்டா பார்க்கணும். ஏன்னா 6ஆம் இடத்துல சனி பொதுவா இருக்கிறது சிறப்பு, ஒரு மிகப்பெரிய பலம். பட் ஆனா வக்ரம் ஆகுறது ஒரு பெரிய அளவுல ஃபேவர் கிடையாது. அது நமக்கு கொஞ்சம் மைனஸான பலன்களை தான் கொடுக்கும். குறிப்பா இந்த மாதத்தை பொறுத்தளவுல மெயினா நம்ம எதுல கொஞ்சம் அவேர்னஸா இருக்கணும்னாக்கா ஹெல்த்ல கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வு அப்படிங்கிறது இருக்கணும். ஏன்னா இந்த 6ஆம் இடம் அப்படிங்கிறது நோய், கடன், எதிரிகள் இதெல்லாம் குறிக்கக்கூடிய இடம். ஆகவே 6ஆம் இடத்துல சனி பகவான் பலம் இழந்து இருக்காரு. அதனால இந்த மாதத்தை பொறுத்தளவுல ஹெல்த் வைஸா கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதுலயும் சூரிய பகவான் பாத்தீங்கன்னா 12ஆம் இடத்துல ஆட்சி ஆகுவாரு. சோ அதுவுமே நமக்கு ஒரு மைனஸ் தான். மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல விரையாதிபதி விரயஸ்தானத்துக்கே வராரு, அதையும் நம்ம கொஞ்சம் நோட்டீஸ் பண்ணிக்கணும். அதே போல விரையாதிபதி லாபஸ்தானத்துல மாதத்தோட பிகினிங்ல இருப்பாரு. சோ இதெல்லாமே நமக்கு விரயத்தை காட்டுது, பொருளாதார இன்மையை காட்டுது, மருத்துவ செலவை காட்டுது. ஆகவே இந்த மாதத்தை பொறுத்தளவுல ஹெல்த்ல கூடுதல் விழிப்புணர்வு அப்படிங்கிறது டெஃபினட்டா இருக்கணும். போன மாதம் கூட நம்ம வந்துட்டு ஹெல்த் வைஸா கவனமா இருக்கணும்னு நம்ம லைட்டா சொல்லிட்டு வந்திருப்போம். பட் ஆனா இந்த ஆகஸ்ட் மாதம் டெஃபினட்டா நமக்கு அந்த விழிப்புணர்வு அப்படிங்கிறது கண்டிப்பா இருந்தாகணும். ஏன் இதை நான் வலியுறுத்தி சொல்றேன்னா, சனி பலம் இழக்கிறாரு. ஸோ அது நமக்கு கொஞ்சம் டிஸ்அட்வான்டேஜா ஆகுது. ஆகவே இந்த மாதத்தை பொறுத்தளவுல மெயினா நீங்க கவனமா இருக்க வேண்டிய விஷயம் ஹெல்த். அதன் பிறகு கடன் சார்ந்த விஷயங்கள், யாருக்கும் கடன் உதவியும் பண்ண வேண்டாம், கடன் யாருக்கிட்டையும் வாங்கவும் வேண்டாம். சோ அதுல கொஞ்சம் அவேர்னஸா இருக்கிறது சிறப்பு. பணம் சார்ந்த விஷயங்கள்ல கூடுதல் விழிப்புணர்வோட செயல்படுறது நல்ல பலன்களை கொடுக்கும். ஏன்னா பண இழப்பு, யார்கிட்டயாச்சும் பணத்தை கொடுத்து ஏமாறுறது, அப்படி இல்லைனாக்கா பணம் திருட்டு போறது, நம்முடைய பொருட்கள் ஏதாச்சும் திருட்டு போறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. சோ அதுல எல்லாம் கொஞ்சம் நம்ம கவனமா செயல்பட்டா சிறப்பான பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். அதன் பிறகு இந்த நேரத்துல யாருக்கிட்டையும் சண்டை சச்சரவுன்னு இறங்க வேண்டாம், தேவையில்லாத பிரச்சனைகள்ல தலையிட வேண்டாம். அதே போல சனி பகவான் வக்ரமாகிற காலகட்டத்துல சம்பந்தமே இல்லாதவங்க எல்லாம் நமக்கு எதிரி மாதிரி நம்ம கிட்ட ரியாக்ட் ஆவாங்க, சம்பந்தமே இல்லாம நம்ம கிட்ட வாக்குவாதம் பண்ணுவாங்க. சோ அதெல்லாம் கொஞ்சம் இக்னோர் பண்றது சிறப்பான பலன்களை கொடுக்கும்னு நான் நினைக்கிறேன். அடுத்ததா first house, seventh house, Rahu Ketu. So இது ரிலேஷன்ஷிப்ல பெருசா அண்டர்ஸ்டாண்டிங் கொடுக்குற மாதிரி எனக்கு தெரியல. சோ அதுல கொஞ்சம் நம்ம விழிப்புணர்வோட செயல்படுறது நல்லது. அதுலயும் குரு பகவான் 9th ஹவுஸுக்கு டிரான்சிட் ஆயிருக்காரு. 7th house Lord குரு பகவான் 9th ஹவுஸுக்கு டிரான்சிட் ஆயிருக்காரு. சோ குரு பகவானை பொறுத்தளவுல நமக்கு பாதகாதிபதியா வருவாரு. அதனால அது பெருசா ஃபேவர் பண்ற பிளானட் மாதிரி தெரியல. ஏன்னா குரு பொதுவா வந்துட்டு இயற்கை சுபர், அனைவருக்குமே சிறப்பான நல்ல பலன்களை வழங்குறது குரு பகவான் தான். பட் ஆனா நம்மளுடைய ராசி நம்மளுடைய நட்சத்திரத்துக்கு குரு வந்துட்டு ஒரு பாவ கிரக மாதிரி ரியாக்ட் ஆகும். பட் இருந்தாலும் ஓகே, நல்ல இடத்துல பொசிஷன் ஆயிருக்காரு, அது நமக்கு கொஞ்சம் அந்த மன வருத்தத்தை எல்லாம் குறைக்கும். ஆகவே இந்த மாதத்தை பொறுத்தளவுல வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் ரிலீஃப்மெண்ட் இருக்கும், கொஞ்சம் அந்த மன வருத்தம் அப்படிங்கிறது இருக்கும். வாழ்க்கை துணையுடைய சப்போர்ட் கொஞ்சம் கொஞ்சம் கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ அதை நம்ம கொஞ்சம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். பட் இருந்தாலுமே இந்த ராகு கேது டிரான்சிட் ஆகுற வரைக்கும் நம்ம கொஞ்சம் இந்த ரிலேஷன்ஷிப்ல கொஞ்சம் அவேர்னஸா தான் செயல்படணும். நான் இது ஒரு ஒரு மாதமும் நான் உங்களுக்கு வலியுறுத்திட்டு தான் இருக்கேன். போன மாத பலன்களையும் நான் அதை சொல்லியிருக்கேன். ஸோ அதோட கண்டினியூட்டி அப்படிங்கிறது இருக்கும். அது ஒரு சில மாதங்கள்ல அப் ஆகும், சில மாதங்கள்ல டவுன் ஆகும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் நம்ம நோட்டீஸ் பண்ணி வச்சுக்கணும். பட் இருந்தாலும் அவேர்னஸ் அப்படிங்கிறது டெஃபினட்டா இருக்கணும். அடுத்ததா நம்ம பார்த்தோம்னா இந்த மாதத்துல புதன் பகவான் வக்ரம் ஆகுறாரு. அதுவும் 12th ஹவுஸ்ல வக்ரம் ஆகுறாரு. அவர் நமக்கு வந்து 10th house Lord, நம்மளுடைய ராசிதிபதி, ஃபர்ஸ்ட் ஹவுஸ் லார்டு, அவர் வந்துட்டு 12th ஹவுஸ்ல மாதத்தோட பிகினிங்ல வக்ரம் ஆகுறாரு. ஸோ 12th ஹவுஸ்ல புதன் வக்ரம் ஆகுறது சிறப்பு தான். என்னதான் பிரச்சனைகள், குழப்பங்கள், ஹெல்த் வைஸா பாதிப்புகள், விரைய செலவுகள் இருந்தாலும் அதெல்லாம் எதிர்கொள்ற ஒரு மனநிலை, ஒரு கெப்பாசிட்டி நம்ம கிட்ட அப்படியே நம்மள அறியாமலே நம்ம கிட்ட வந்துரும். நம்ம எதா இருந்தாலும் பாத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலை வந்துரும். பட் இருந்தாலும் அவர் பின்னோக்கி விரயஸ்தானத்துக்கு போறாரு. 28ஆம் தேதி தான் வக்ர நிவர்த்தி ஆகுறாரு. 12th ஹவுஸ்லயே புதன் இருந்துட்டா பிரச்சனை இல்ல. 12th ஹவுஸ்லயே வக்ரமாகி புதன் இருந்துட்டா பிரச்சனை இல்ல. அதுவும் சுக்கிரனோட இணைஞ்சிருக்காரு. 9th house Lord விரயத்துல இருக்காரு. அதுலயும் செகண்ட் ஹவுஸ் லார்டு சுக்கிரன். நமக்கு சுக்கிரன் வந்து முழு சுபரா வருவாரு. அவர் வந்து விரயத்துல இருக்காரு. அதுலயும் புதன் வந்துட்டு ஒரு 22 நாட்கள் மட்டும் நம்முடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல வக்ரத்துல இருப்பாரு. ஆகவே இந்த மாதத்தை பொறுத்தளவுல விரைய செலவுகள் வந்தாலும் அதை சமாளிக்கிற ஒரு கெப்பாசிட்டி ஒரு 22ஆம் தேதி வரைக்கும் இருக்கும். மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் எவ்வளவு விரைய செலவுகள் பிரச்சனைகள் வந்தாலும் குழப்பங்கள் வந்தாலும் அதை சமாளிச்சிருவீங்க. அதே போல குடும்பம் சார்ந்த வகையில விரைய செலவுகள் அப்படிங்கிறது இருக்கிறது வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துக்காக ஏதாச்சும் விரைய செலவுகள், கையில உள்ள பணத்தை குடும்பத்துக்காக கொடுக்கிறது, அதுக்கான சான்சஸ் இருக்கு. அதே போல 9th house Lord சுக்கிரன் அவர் விரயத்துக்கு வந்திருக்காரு. தந்தை சார்ந்த வகையில சுப விரைய செலவுகள், நம்ம கிட்ட இருக்கிற அணிகலன்கள், இதனால ஏதாச்சும் சுப விரைய செலவுகள், அணிகலன்களை வச்சு வேற எதுலயாச்சும் இன்வெஸ்ட் பண்ற ஒரு சுச்சுவேஷன் அப்படிங்கிறது கிரியேட் ஆக சான்சஸ் இருக்கு. ஆகவே அதுல எல்லாம் கொஞ்சம் அவேர்னஸோட இருங்க. பணம் கொடுத்தல் வாங்கல் விஷயத்துல ஏதாச்சும் மன வருத்தங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா சனி வக்ரம் ஆகுறாரு. ஆகவே நீங்க யாருக்காச்சும் உதவி செய்யணும்னு நல்ல எண்ணத்துல தான் நீங்க இறங்குவீங்க. பட் ஆனா அது நமக்கே ரிப்பீட் ஆகுறது, உல்டாவா மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நம்மளுடைய பிளட் ரிலேஷனுக்கே நம்ம உதவி செய்வோம். பட் ஆனா அது வந்துட்டு எண்ட் ஆஃப் the ரிசல்ட்ல எப்படி கொண்டு வந்து விடும்னா ஏதோ எதிரி மாதிரி கொண்டு வந்து விடுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு, வாக்குவாதம் வரதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. ஆகவே உதவியே செய்யணும்னு நினைச்சாலும் கொஞ்சம் பார்த்து செய்யறது சிறப்புன்னு நான் சொல்றேன். பெருசா எந்த தேவையில்லாத விஷயத்துல தலையிடாம இருக்கிறது, குறிப்பா பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள், பணம் கொடுத்தல் வாங்கல் சார்ந்த விஷயங்கள்ல பெருசா தலையிடாம இருக்கிறது நல்ல பலன்களை நமக்கு கொடுக்கும். அதுல கொஞ்சம் அவேர்னஸோட இருக்கிறது சிறப்பா இருக்கும்னு எனக்கு தோணுது பர்சனலா. அதனை தொடர்ந்து கெரியர் வைஸா பார்க்கும்போது தொழில் உத்தியோகம் இது சார்ந்து பார்க்கும்போது 10th house Lord 12th ஹவுஸுக்கு வராரு. ஸோ அது நமக்கு வந்துட்டு ஏதோ ஒரு மாற்றத்தை அது வலியுறுத்தி சொல்லுது. தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில் ஏதாச்சும் ஒரு மாற்றம் அப்படிங்கிறது இருக்கும். பட் ஆனா மாதத்தோட ஃபர்ஸ்ட் வீக் முதல் 5 நாட்கள் கொஞ்சம் கவனமா செயல்படுறது நல்லது. ஏதாச்சும் தேவையில்லாத விரைய செலவுகளை மேற்கொள்ள வைக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. சிந்தனை வந்து எதாச்சும் இன்வெஸ்ட் பண்ணிடணும், கையில ஏதாச்சும் பணம் இருக்குன்னா எதுலயாச்சும் இன்வெஸ்ட் பண்ணிடணும் அப்படிங்கிற மாதிரி தோன்றதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த முதல் 5 நாள் இந்த தொழில் உத்தியோகம் சார்ந்த முக்கியமான சேஞ்சஸ் எல்லாம் செய்யாம இருக்கிறது சிறப்பு. 5ஆம் தேதிக்கு மேல புதன் நமக்கு ஓரளவுக்கு ஃபேவரா வராரு. விரயத்துல இருந்தாலும் வக்ரம் ஆகுறாரு. ஸோ வக்ரம் அதாவது வந்துட்டு ஒரு பாசிட்டிவான பிளானட் ஒரு நெகட்டிவான இடத்துல இருக்கு. பட் ஆனா அந்த பாசிட்டிவான பிளானட் மறுபடியும் நெகட்டிவா வக்ரம் ஆகுது. வக்ரம் ஆகுறது நெகட்டிவ். அதாவது என்ன சொல்றேன்னா ஒரு நல்ல பிளானட் கெட்ட இடத்துக்கு வருது, விரயஸ்தானத்துக்கு வருது. பட் ஆனா அந்த நல்ல பிளானட் 5ஆம் தேதிக்கு மேல கெட்டு போகுது. நல்ல பிளானட் கெட்டவனா மாறிடுறான். கெட்டவன் கெட்ட இடத்துல இருக்கிறது நல்லது. கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த விதிப்படி 5ஆம் தேதிக்கு மேல புதன் கெட்டு போறாரு, வக்ரமாகி கெட்டு போறாரு. அதுவும் விரயஸ்தானத்துல 22 நாட்கள் இருப்பாரு. சோ மாதத்தோட ஃபர்ஸ்ட் வீக் பெருசா ஃபேவர் இல்ல. மாதத்தோட செகண்ட் வீக் நமக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுது. குறிப்பா தொழில் உத்தியோகம் இதுல ஒரு நல்ல பிக்கப் அப்படிங்கிறது மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல இருக்கும். அதாவது செகண்ட் வீக்ல இருந்தே நல்ல ஒரு பிக்கப் அப்படிங்கிறது இருக்கும். அது நம்மளுடைய வளர்ச்சிக்கு போதுமான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். அதுலயும் பாத்தீங்கன்னா 22ஆம் தேதி பின்னோக்கி லாபத்துக்கு போறாரு. லாபஸ்தானத்துக்கு புதன் டிரான்சிட் ஆவாரு. சோ அந்த டைம் பீரியட் ஒரு 10 நாள் ஏதோ பொருளாதார ரீதியா ஏதோ கொஞ்சம் டைட்டா போற மாதிரி இருக்கும். பட் ஆனா 28ஆம் தேதி மாதத்தோட எண்டிங்ல புதன் வந்து வக்ர நிவர்த்தி ஆயிடுவாரு. சோ 28ஆம் தேதிக்கு மேல பொருளாதார வரவு அப்படிங்கிறது கணிசமா இருக்கும். ஆகவே இந்த மாதத்தை பொறுத்தளவுல ஒரு 10லிருந்து ஒரு 15 நாட்கள் நம்ம கொஞ்சம் பொருளாதாரம் கொடுத்தல் வாங்கல் விஷயங்கள்ல கவனமா இருக்கணும் அப்படிங்கறத தான் புதன் வலியுறுத்தி சொல்றாரு. ஓவராலா தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில பெரிய அளவுல குழப்பம் இல்ல. இந்த மாதத்தை பொறுத்தளவுல எந்த சேஞ்சஸும் இல்லாம இருக்கிறத அப்படியே நகர்த்துறது சிறப்பா இருக்கும்னு எனக்கு தோணுது. ஆகவே அதை கொஞ்சம் கவனத்துல வச்சுக்கிட்டு செயல்படுறது சிறப்பு. அடுத்ததா ஸ்டூடெண்ட்ஸுக்கு நம்ம பார்க்கும்போது முதல் 5 நாட்கள், அதாவது இந்த ஆகஸ்ட் மாதத்துல முதல் 5 நாட்கள் முக்கியமான முடிவுகள், முக்கியமான செலவுகள் எதையும் மேற்கொள்ள வேண்டாம். ஸோ அதுல கொஞ்சம் ஸ்டூடெண்ட்ஸ் கொஞ்சம் கவனமா இருக்கணும். நிறைய பேருக்கு இந்த கவன சிதறல், ஏதாச்சும் சிந்தனை வந்து தவறுதலான இடத்துக்கு இழுத்துட்டு போறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. அதுலயும் சனி பகவான் 6th ஹவுஸ்ல வக்ரம் ஆயிருக்காரு. ஸோ அது நமக்கு ஒரு டிஸ்அட்வான்டேஜ். போற இடத்துல எல்லாம் ஏதாச்சும் ஒரு தடை தாமதம் அப்படிங்கிறது தென்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால ஸ்டூடெண்ட்ஸ் அவர்களுடைய மனநிலையில ஏதாச்சும் வீக்னஸ் ஃபீல் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆகவே 5ஆம் தேதிக்கு மேல உங்களுடைய முக்கியமான பிளான்ஸ் ஏதாச்சும் முடிவு எடுக்கிறீங்க, ஏதாச்சும் சேஞ்சஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, உங்களுடைய கோர்ஸ்ல ஏதாச்சும் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஏதாச்சும் ஒரு நல்ல ஒரு இன்ஸ்டிடியூட்ல சேரணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னாக்கா அது 5ஆம் தேதிக்கு மேல பிளான் பண்ணிக்கிறது சிறப்பான ஒரு பலன்களை நமக்கு கொடுக்கும். அடுத்ததா மெயினா பார்த்தோம்னா 5ஆம் இடத்த அதிபதி அவர் வந்துட்டு 6ஆம் இடத்துல வக்ரமாகி கொஞ்சம் பேடா இருக்காரு, அது சனி பகவான். ஆகவே இந்த ரிலேஷன்ஷிப்பை தாண்டி அடுத்தது பிள்ளைகள் மற்றும் குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள் இதுல எல்லாம் கொஞ்சம் கவனமா செயல்படுறது நல்லது. அதுல கொஞ்சம் பெருசா அட்வான்டேஜா எனக்கு தெரியல. பிள்ளைகளால ஏதாச்சும் மன உளைச்சல், மன வருத்தங்கள் அப்படிங்கிறது ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. மேலும் பிள்ளைகளோட ஏதாச்சும் கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறதுக்கான சான்சஸ் இருக்கு. சோ அதுலயும் கொஞ்சம் அவேர்னஸோட இருக்கிறது சிறப்பான பலன்களை கொடுக்கும். ஓவராலா இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தளவுல பெரிய அளவுல அட்வான்டேஜா எதுவும் தெரியல. பட் இருந்தாலும் புதன் பாத்தீங்கன்னா 5ஆம் தேதிக்கு மேல நமக்கு ஃபேவரா வராரு. அதுலயும் 22ஆம் தேதி வரைக்குமே புதனுடைய சப்போர்ட் அப்படிங்கிறது இருக்கு. அதாவது நம்முடைய ராசிதிபதி 10ஆம் இடத்த அதிபதி அவர் கொஞ்சம் வலுவா இருந்தாலே ஓகே தான், எல்லாத்தையும் நம்ம மேனேஜ் பண்ணிடலாம். இதுலயும் பாத்தீங்கன்னா இயர்லி பிளானட் அப்படின்னு சொல்லக்கூடிய கேது, ராகு, சனி பகவான், சோ அவங்க எல்லாமே ஒரு நெகட்டிவான பொசிஷனுக்கு மாறுறாங்க. அதுலயும் குரு பகவான் மட்டும் 9th ஹவுஸ்ல பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி இருக்காரு. அடுத்ததா பார்த்தோம்னாக்கா குரு செவ்வாய் கன்ஜெக்ஷன், அது நமக்கு ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணும். நான் அது போன மாதத்திலே சொல்லியிருந்தேன், அதோட கண்டினியூட்டி இந்த மாதத்துல அப்படியே தொடரும். குரு செவ்வாய் கன்ஜெக்ஷன் வந்துட்டு குடும்பத்துல மகிழ்ச்சியான ஆனந்தமான ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணும். அதுலயும் அஷ்டமாதிபதியா வந்துருவாரு செவ்வாய் பகவான். ஏதோ ஒரு விரைய செலவுகளோட ஒரு மகிழ்ச்சியான ஒரு சுச்சுவேஷன் அப்படிங்கிறது கிரியேட் ஆகுது. இதுல உங்களுக்கு கொஞ்சம் மன உளைச்சல், மன வருத்தங்கள்லாம் ஏற்படலாம். பட் இருந்தாலும் அந்த சந்தோஷமான ஒரு சூழ்நிலையை அனுபவிக்கிறதுக்கான ஒரு பாக்கியம் இந்த மாதத்துல கிடைக்கும். குறிப்பா மங்களகரமான விசேஷமா அது இருக்கலாம். குடும்பத்துல ஒரு நல்ல விசேஷம் நடைபெறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா பாகியஸ்தானத்துல குரு செவ்வாய் கன்ஜெக்ஷன் ஆகுறது சிறப்பு. தனித்தனி பிளானட்டா இருக்கிறது ஒரு நெகட்டிவ் தான். அதுலயும் செவ்வாய் தனியா இருந்தாதான் நெகட்டிவான பலன்களை செய்வாரு. குரு 9th ஹவுஸ்ல இருக்கிறது சிறப்பு, அதுவே ஒரு சுபத்துவத்தை குறிக்குது. அதுலயும் செவ்வாய் வந்து கன்ஜெக்ஷன் ஆகுறது செலவுகளோட ஒரு நல்ல ஒரு ஆனந்தமான ஒரு மகிழ்ச்சியான ஒரு சுச்சுவேஷன் அப்படிங்கிறது கிரியேட் ஆகும். ஸோ அதெல்லாம் நமக்கு ஒரு ஃபேவரா இருக்கு. அடுத்தா திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை. ஸோ இதுல எல்லாம் நம்ம கொஞ்சம் எல்லாத்தையும் தள்ளி போடுறது நல்லது. எல்லாத்தையும் கொஞ்சம் தள்ளி போடுங்க, பெருசா ஃபேவர் இல்லை. ஏன்னா 6th ஹவுஸ்ல இருக்கிற சனி பகவானும் இப்ப நெகட்டிவா மாறி இருக்காரு. ஆகவே என்னை பொறுத்தளவுல ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு திருமண முயற்சியில நம்ம முக்கியமான பிளான்ஸ் எல்லாம் வகுத்துக்கிறது சிறப்பா இருக்கும்னு எனக்கு தோணுது. அப்படி இல்லைனாலும் மெயினான பிளானட் நமக்கு ஃபேவரா வரும்போது நம்ம, அதாவது இயர்லி பிளானட்ல சனி பகவான் ஃபேவரா வரும்போது நமக்கு நல்ல பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். இப்ப குரு பகவான் ஓகே, ஒரு சுபத்துவமான இடத்துல இருக்காரு. இந்த நேரத்துல நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா திருமண முயற்சி அதை சார்ந்த பேச்சுவார்த்தைகள்லாம் நடைபெறும். பட் ஆனா ராகு கேது அது ஏதோ ஒரு வகையில குழப்பத்தை ஏற்படுத்தி அதை அப்படியே தள்ளி போட வச்சிரும், அப்படி இல்லைன்னா தடைப்படுத்திடும், தாமதப்படுத்திடும், அப்படின்னா தேவையில்லாத மன உளைச்சலை கொடுத்துரும். ஸோ அதெல்லாம் நம்ம கொஞ்சம் நோட்டீஸ் பண்ணி இறங்கணும். அதுலயே நமக்கு இப்ப திருமண நம்மளுடைய பர்சனல் சார்ட்ல திருமண தசை நடக்குது, இந்த காலகட்டத்துல திருமணம் நிச்சயமா நடந்தே ஆக வேண்டும் அப்படின்னு இருக்குனாக்கா அதை யாராலையும் தடுக்க முடியாது. கோச்சார ரீதியா கொஞ்சம் பேடா இருக்கு. உங்களுடைய பர்சனல் சார்ட்டும் உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுதுனாக்கா நிச்சயமா இந்த காலகட்டத்துல ஒரு நல்ல செய்தி அப்படிங்கிறது கிடைக்கும். பட் இருந்தாலும் என்ன பொறுத்தளவுல 7th ஹவுஸ்ல ராகு இருக்கும்போது ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி உங்களுடைய ஜாதகத்தையும் உங்க பார்ட்னரோட ஜாதகத்தையும் நல்ல ஒரு சூப்பர் இம்போஸ் பண்ணி நீங்க கொஞ்சம் கனெக்ட் பண்ணி பாத்துக்கிறது நல்லது. பொருத்தம்லாம் சரியா பார்த்து திருமணங்களை செயல்படுத்துறது நல்லது. ஏன்னா 7th ஹவுஸ்ல ராகு இருக்கும்போது இந்த ரிலேஷன்ஷிப்ல நிறைய மன வருத்தத்தை கொடுத்துருது. இது வந்துட்டு இயல்பாவே இயற்கையாவே அது நடக்குது. ஏன்னா வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு 7th ஹவுஸுக்கு ராகு வரப்பையோ கேது வரப்பையோ வந்து பாத்தீங்கன்னா நிறைய மன வருத்தமான செய்திகள்லாம் வந்து சொல்றாங்க. அது நமக்குமே நிறைய மன வருத்தத்தை ஏற்படுத்துது. ஆகவே அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து பண்ணிக்கிறது நல்லது. இந்த விஷயங்கள்லாம் உங்கள்ட்ட நான் ரொம்ப ஓப்பனா சொல்றது வந்துட்டு உங்களை பயமுறுத்தணும், உங்களை நெகட்டிவா உங்களை திங்க் பண்ண வைக்கணும்லாம் எந்த ஒரு இதுவும் கிடையாது. உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மன வலிமை அப்படிங்கிறது கிரியேட் ஆகணும். அது மட்டும் இல்லாம ஏதாச்சும் நெகட்டிவா நடக்குதுனாக்கா ஏன் அது நடக்குது அப்படிங்கிற ஒரு புரிதல் உங்களுக்கு இருக்கணும். அதே போல கொஞ்சம் அவேர்னஸா நம்ம செயல்பட்டோம்னாக்கா இந்த நெகட்டிவான விஷயம் கூட நமக்கு பாசிட்டிவா கன்வெர்ட் ஆகும். ஸோ அந்த ஒரு அவேர்னஸ்க்காக தான் உங்களுக்கு நான் இந்த விஷயங்கள்லாம் ஓப்பன் டு ஓப்பனா நான் சொல்றேன். எனவே இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தளவுல பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல பொறுமை அப்படிங்கிறது டெஃபினட்டா இருக்கணும், புரிதல் அப்படிங்கிறது டெஃபினட்டா இருக்கணும். அது இருந்தாலே இந்த மாதம் நமக்கு பெட்டரா இருக்கும். வாழ்த்துக்கள்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.